ஹலோ ஆண்டாளு, சாப்பிட்டியா?
என்ன சாப்பிட்டேன்.
என்ன குழம்பு?
மீன் குழம்பு.
எனக்கு கொஞ்சம் தரக்கூடாதா? அண்ணா வா வா, விழா இல்லாமா?
யாரு கூட?
நம்ம ஆண்டாள் கூட தான்.
கொடுத்து வச்சவன்டா. நான் ஏன் பிறந்தேன்?
பாண்டியா,
டேய், நான் உனக்கு பெரியவன் இல்ல. ஏன்டா என்ன பாண்டியன் கூப்பிட்டேன்?
நான் அண்ணன் தான் கூப்பிட்டேன், உன் காதுல அப்படி கேக்குது.
ஓஹோ, ஒரு வாட்டி கூப்பிடு,
பாண்டியா
இன்னொரு வாட்டி கூப்பிடு.
பாண்டியா,
ஒப்பங்கிட்ட போய் வச்சு வைக்கிறேன்.
ஐயா வரலையாண்ணா? ஐயோ ஐயோ வரலையாண்ணா? ஐயோ வரலையாண்ணா? வரலையாண்ணா? என்ன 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 எடுக்கிற எடுக்கிற டேட்டா வர மாட்டேங்குதுண்ணா.
இனிமே என்ன பாண்டியன் கூப்பிடுவிய?
கூப்பிடவே மாட்டேன்.
கூப்பிட்டா என்ன பண்றது?
கூப்பிட்டு மறுபடியும் டேட்டா மாட்டி விட்டுருங்க. ஐயா ஐயா கழுத்து வலிக்குதுண்ணா. அண்ணா அண்ணா ஐயா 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 அம்மா அம்மா அப்பா.
என் ராசா ஆஞ்சநேயா, உனக்கு என்னப்பா ஆச்சு? ஐயோ, எந்த தருதலடா உன் தலையில இதை மாட்டிச்சு?
அனந்தாப்பா வல்லாத்துக்கு மாத்திருச்சு. அனந்த் திட்டாதப்பா.
அன்னைக்கு கடையில கடத்தல் வீடியோவை காட்ட சொல்லி என்ன போலீஸ்காரன் புடிச்சிட்டு போயிட்டான். இன்னைக்கு உன் தலையில தோசை மாட்டி வச்சிருக்க நீ.
உன் பையன் தலைக்கு சொம்பு தான் சரியா இருக்கும். ஜெயிச்சா மாட்டிக்கிறேன், சந்தோஷப்பட்டுக்க.
அடி செருப்பால. கடைக்கு வா, உன்னை பேசிக்கிறேன்.
ஏப்பா அப்பா அப்பா அண்ணன் அடிக்காயங்கப்பா. ஏப்பா ஏப்பா அண்ணன் அடிக்காயங்கப்பா. ஏப்பா அண்ணன் அடிக்காயங்கப்பா. அண்ணன் நல்லா வருப்பா. ஏப்பா அண்ணன் நல்லா வருப்பா.
ஐயோ, தேவசாவை மாட்டி குழப்பிட்டானே. வைத்தியர வைத்தியர, எனக்கு இருக்கிறது ஒரே வாரிசு. இது தலையில தேவசம் மாட்டிக்கிச்சு. எடுக்கிறோம் எடுக்கிறோம் எடுக்க முடியல. எப்படியாவது நீங்க தான் ஏதாவது பண்ணணும்.
படுக்கவை. எவ்வளவு நேரமாச்சு தேக்ஸா மாட்டி?
ஒரு மணி நேரம் ஆச்சுங்க. நீ எதுக்கும் அழுகுற?
தேவசா எனதுங்க, இது வாங்காம போனா எங்க அம்மா வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டாங்க.
கவலையே படாதம்மா, சீக்கிரமா எடுத்து கொடுத்துறேன். தேக்ஸாக்கு உண்டான காசை பொண்ணுகிட்ட கொடுத்துருங்க. தேக்ஸாவை கழட்டவே முடியாது.
காலையில எழுந்திரிச்சு யார் முகத்துல முழிப்பீங்க?
என் பையன் தான் என்ன எழுப்புவான்.
அதனாலதான் நீங்க ஜெயில் வரைக்கும் வந்திருக்கீங்க.
அதுக்கு நான் என்னையா பண்ணணும்?
அது தானா நடக்கும்.
ரொம்ப நன்றி வைத்தியர்.
பித்தளை பாத்திரம்லாம் கிலோ என்ன விலைக்கு எடுக்கிறீங்க?
பித்தளை பாத்திரம் எடுக்கிறது இல்ல.
எடுக்க வேணாம், விலையை மட்டும் சொல்லுங்க போதும்.
இல்லையா? கிலோ முப்பது ரூபா.
எட்டு ரூபாய்க்கு தர வாங்கிக்கிறியா?
எட்டு ரூபாய்க்கா? திருட்டு பொருளா?
என்ன கடையில இருந்து புதுசா வாங்கிட்டு வந்தா கொடுப்பாங்க.
பொருள் எங்க இருக்கு? எத்தனை கிலோ தேரும்?
ரெண்டரை கிலோ இருக்கு, ஒன்றரை காசு கொடு போதும்.
ஒன்றரை கிலோக்கா?
ஜாக்கிரதை கட்டிக்க.
அரேராம்.
என்னடா பாக்குற?
என்ன எல்லாம் நீ அடிச்சிருக்கிற, எனக்கு கொடுங்க.
இந்த பாடா, சீரட்டு குடிக்கிறது தப்பு. அதுலயே அண்ணன் சீரட்டு குடிச்சேன்னா ஊர்க்காரங்க எல்லாரும் உன்னை போக்கிறேன்னு சொல்லுவாங்க.
எல்லாம் இப்ப என்ன பொறிக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. குடுப்பியா?
இந்த அப்படி உன் முன்னாடி உட்காந்து சீட்டு குடிச்சேன்னா பாக்குறவங்க எல்லாரும் என்ன தப்பா நினைப்பாங்க. நான் ஓரமா உட்காந்து தம் அடிக்கிறேன், யாரா வந்தா சொல்லு.
ஏன் என்ன பார்த்தா எல்லாம் தப்பா நினைக்க மாட்டாங்களா?
அதான் நீயே ஒத்துக்கிட்டிய பொறிக்கணும், அப்புறம் என்ன?
டேய், சக்கரப்பட்டிக்கு இப்படிதான் போனோமா? என்னடா கேட்டதுக்கு கோயில் மாடு மாதிரி தலையாட்டுற? வாயத்தரன்னு சொல்ல, வாயில என்ன கொலக்கட்டியா வச்சிருக்க? போஸ் குடுக்குற, வராங்க. ஏய், பின்னால வண்டி எடுக்கிறேன், பிரிட்ஜில முட்டுதான் பாரு.
வாங்க வாங்க, முட்டல வாங்க.
முட்டுதா? இப்போ
முட்டல வாங்க.
நல்லா பாடுற.
முட்டிருக்கீங்க.
வண்டி முட்டிடுச்சுன்னா உனக்கு சிரிப்பாடா?
நீங்க மட்டும்.
போன வாரம் பார்த்த படத்துல ஒரு வசனங்க, நாம ஆசைப்படுறவங்களை கட்டிக்கிறதை விட நம்ம மேல ஆசைப்படுறவங்களை கட்டிக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா அவங்கதான் மனசு கோணாம நடந்துக்குருவாங்க. அப்ப முட்டாள்தனமா தெரிஞ்ச வசனம் இப்பதாங்க எனக்கு முழுசா புரிஞ்சது. எப்பவுமே ஒரே பஸ்ஸையோ ஒரே பொண்ணையோ பின்தொடர்ந்து போக கூடாது. ஏன்னா பஸ்ஸும் பொண்ணு பின்னாடி வந்துட்டே இருக்கும். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, நாம நல்லவன் நல்லவன தத்துவம் சொன்னாலும் இந்த உலகம் நம்பாது. செத்தவர் தான் ஒத்துக்கும். நல்லவன உங்களை சந்திச்சனால மாபெரும் நல்லத்தனும் தப்பிச்சேன்.
என்னங்க
நம்மளை பிரிக்க இந்த உலகத்துல எந்த தடை வந்தாலும் அதை நான் கண்டிக்கவே மாட்டேன்.
என்னங்க என்னங்க உங்களதான்.
என்னங்கம்மா கூப்பிட்டீங்களா?
நேத்தே நான் உங்களை பார்க்க வந்தேன், ஆனா அதுக்குள்ள நீங்க போயிட்டீங்க.
எதுக்கு?
இல்ல, அன்னைக்கு நீங்க சொன்னதை நான் ராத்திரி பூரா மல்லாக்கப்படுத்தி யோசிச்சு பார்த்தேன். நீங்க சொல்றதா சரியா படுது.
நீங்க மல்லாக்கப்படுத்தி யோசிக்கிறீங்களோ குப்பைப்படுத்தி யோசிக்கிறீங்களோ அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. என்னை பத்தி யோசிக்க ஒரு பொண்ணு வேணும், அந்த பொண்ணு நல்லாவே யோசிக்குது. நான் வரட்டுமா கீதா? ஏய் டச் டவுன் டச் டவுன் கையிடு. சே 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 சே.
பத்து பேர் எதிர்க்கவே உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னவ பழகுனதுக்கு அப்புறமா பிடிக்கலன்னு சொல்ல போறேன்.
இதெல்லாம் ஃபைட் பண்ண அன்னைக்கே சொல்லிருக்கணும். என்ன அடி எனக்கு தான்.
யாருக்குங்க? போங்க போங்க, அந்த சிரிக்கு தான் உங்க கூட கடைசி வரைக்கும் இருந்துட்டு போறாளான்னு பாத்துடுறேன்.
சிரிக்கி இருக்குன்னு சுருக்கு சுருக்குன்னு பேசாதே, அவளுக்கு ரொம்ப ஈரமான நெஞ்சு.
நெஞ்சே இல்லாதவ அவ, அவளுக்கு நீங்க வக்காலத்தா? ஏண்டி இந்த காலத்து ஆம்பளைங்க மனசான காலியாவா இருக்கும்? முன்ன பின்ன யாராவது குடியிருந்தாங்களான்னு விசாரிக்கிறதுல கூப்பிட்ட உடனே அலைஞ்சிட்டு ஓடி வந்துருவீங்களே.
யாரு நீங்க? எங்க மண்டத்துல குடி இருந்தீங்களா? போடி.
கேட்டுக்கடி, என் மேல எவ்வளவு ஆசை இருந்தா அவர் என்ன டீ போட்டு கூப்பிடுவாரு. ஏங்க இன்னொரு நாலு தடவை டீ போட்டு கூப்பிடுங்க, அப்பதான் இவளுக்கு குறையும்.
என்ன
டேய் எப்படி என்னடா?
துரோகி, இவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருந்தா எனக்கு எவ்வளவு வசதியா இருக்கும்.
டேய் நீ போறது பார்த்தா எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. ஏங்கடா?
நாளைக்கு நீ லாரிக்காரனுக்கு பதில் சொல்லுவ.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு கோயிலை கட்டினேன், நீங்க யாரும் சாமி கும்பிட வரல. பள்ளிக்கூடத்தை கட்டினேன், நீங்க யாரும் படிக்க வரல. குளத்தை வெட்டின, நீங்க யாரும் குளிக்கவே வரல. ஆனா சினிமா கொட்டாய கட்டின, கொட்டு மேளத்தோட என்ன வரவேற்கிறீங்க. இத பார்க்கும் போது இந்த யோசனை என் அறிவுக்கு ஏன் இவ்வளவு நாளா எட்டலைன்னு வருத்தப்படுறேன். அதே நேரத்துல உங்க அறிவுக்கு இவ்வளவு சீக்கிரமா எட்டிருச்சேன்னு சந்தோஷப்படுறேன்.
அண்ணன் ராமசாமி.
கொட்டகை கட்டிய கோமான் ராமசாமி. அமைதி அமைதி. அண்ணன், கூட்டம் ரொம்ப அதிகமா வந்துகிட்டு இருக்கு, நாம புறப்படலாமா?
நானா வரமாட்டேன்ற. நம்ம கொட்டாய துறக்க போற ரெண்டு சிங்க குட்டிங்க இன்னும் தயாராகலையே.
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்தேவா திறக்க போறாங்க?
அதுல பாருங்க வேலாயுதம், ராமாயணத்துல ராம லட்சுமண மாதிரி ஒத்துமைக்கு இலக்கணமே என் பையனுங்க தான். பெரியவனுக்கு சின்னவன் பேர்ல உசுறு, அவன் பேர்ல ஒரு தூசு கூட பட விட மாட்டான். சின்னவன் இருக்கானே, அதாங்க சின்ன பாண்டியன்.
ஆமா ஆமா,
அவங்க அண்ணனுக்கு ஒண்ணுன்னா பதறிடுவான், பாஞ்சிடுவான். சுருக்கமா சொன்னா இவன் உசுறு அவன் கையில, அவன் உசுறு இவன் கையில, அவ்வளவு பாச பிணைப்பு.
குட்டி வந்த சிங்க குட்டி குத்து சண்டை போடலாமா? பெத்தப்ப வீட்டு வழியே பெருமை பேசுறேன். சினிமா கொட்டகைய கட்டி வச்சு முட்டிக்கலாமா? நீங்க முட்டிக்கலாமா? தலையே முட்டிக்கலாமா?
என்னண்ண உள்ள பாட்டு சத்தம் கேக்குது?
எங்க அம்மா பாடினாலே ஏதோ நடக்க போகுதுன்னு அர்த்தம். பெருசா நடக்கிறதுக்குள்ள நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
அடிச்சுக்கூடாதியப்பா, என் தங்கராசா, அடிச்சுக்கூடாதிய, அடிச்சுக்கூடாதியப்பா.
கிழவி பேசாம போயிரு, இல்ல செத்துருவ.
காலி பசங்களா, இப்பதான் உங்களை பத்தி ஒரு வண்டி பேசிட்டு வர்றேன், அழுத மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்களே, இப்ப என்னடா எங்க அம்மா கிட்ட தகராறு?
உங்க அம்மா ஒண்ணு தகராறு கிடையாது. டேய் கஷ்டம்.
டேய் அண்ணா, எனக்கு பிடிச்சிருந்தாதான் நான் மாட்டுவேன், மாட்டினா கழட்டவே மாட்டேன். இப்ப நான் மாட்டல, மாட்டிருந்தா கழட்டிக்க.
என்னடா அது, அவன் மாட்டலன்றா நீ கழட்டுன்ற, எதை கழட்ட சொல்ற?
அப்பா, இத்தனை நாள் பேண்ட் சட்டை எடுத்து போடுவான், தம்பி ஆக்கிற பாஸ்ல விட்டுருவேன். இன்னைக்கு அன்றாயிரம் எடுத்து போட்டிருக்கான்.
போட்டியா?
அப்பா, இவன் பேண்ட் சட்டெல்லாம் நான் போடுவேன், ஒத்துக்கிறேன். இவன் அன்றாயிரம் மட்டும் எடுக்கவே மாட்டேன். நீ ஜாலி மிலாஸ் வாங்குறதே எனக்கு தெரியும்.
டேய், நீ ஜாலியில் ஒருத்தர் திருடதே கிடையாது.
என்னடா அது ஜாலிம் லோஷன்றான்?
சொறி சிரங்கு படை மருந்து.
ஐயோ, டேய் இதுதானான்னு பாரு. டேய் எனக்கு கொஞ்சம் அந்த லோஷனை எடுத்து வை.
கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்கப்படாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கொட்டகை இல்லாத ஊர்லயும் குடியிருக்கப்படாதுங்க.
அதுல கண்ணையா, நீங்க படுற சிரமத்தை எல்லாம் பார்த்துதான் தேங்காய் மட்டையில போடுற காசை சினிமா கொட்டகையில போட்டேன்.
ஏதோ நல்லது செஞ்சீங்க.
<laughs>
சார், கூட்டம் அதிகமா வந்துட்டு இருக்கு, சீக்கிரமா டிக்கெட் கொடுக்க சொல்லுங்க.
சரிங்க. டேய் டிக்கெட் கொடுக்க சொல்ற? என்ன வந்து டிக்கெட் கொடுக்க சொல்றியா? யாரால கோணப்பாயலா இருக்கிறான்? என்ன ஆ என்ன என்னடா பதிலே காண, வாயத்தோட கழுத. அடச்சே.
பொட்டி வரலங்க, பொட்டி வரல, பொட்டி வரல, பொட்டி வரல.
ஏயா தண்ணி போற போக பார்த்தா பெட்டி மொதல் எடுத்து போகாம ரெண்டாவது தான் போய் சேரும் போல இருக்கு.
யோ, உனக்கு பொட்டி வர்றது அவசரமா? நிலைமை பார்த்தா நாம் ரெண்டு பேரும் போய் சேர்றது ரொம்ப சிரமம்.
எனக்கு அப்பவே தெரியுங்க, தேங்காய் மட்டை வித்தவெல்லாம் தியேட்டர் கட்டினா இதுதான் கதி.
டேய் மட்டை கிட்டேன்னு மட்டமா பேசுறாங்கடா. நம்ம பசங்களை கூப்பிட்டு பொட்டி என்ன ஆச்சுன்னு கேளு.
அங்கேயும் பொட்டி தகராறு தான்.
என்ன பொட்டி?
டேய், கடைக்கால் போட்டு அடிக்க சொல்லிட்டேன், பொம்பளைக்கு நான் தான் டிக்கெட் கொடுப்பேன். நடுப்புற தாளல் பண்ண தூக்கி விட்டு மீச்சு விடுவேன்.
நீ பாதி பொம்பளை கொடு, நான் பாதி பொம்பளை கொடுக்குறேன்.
டேய் என்ன தகராறு?
பொம்பளைங்களுக்கு யார் டிக்கெட் கொடுக்குறது?
பொம்பளைங்களுக்கு டிக்கெட் நான் கொடுத்துக்கிறேன், நீங்க வெளியில வாங்க. அடச்சே, அறிவு கட்டவர்களா, பட பொட்டி வரலன்னு நாங்க இங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். பொம்பளை பொட்டிக்கு உங்களுக்குள்ள தகராறா? என்னடா? அடச்சே, வாயத்தோட கழுத.
படப்பட்டி வந்தாச்சு, பொட்டி வந்தாச்சு, பொட்டி வந்தாச்சு, பொட்டி வந்தாச்சு.
டேய் மணி அடிக்கடா.